பாருங்க ஐஸ்கிரீமோட வெரைட்டி. எம்மியாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நிறைய வெரி நைஸ் இல்லை. இது பாருங்கப்பா, சுகர் ஃப்ரீ ஐஸ்கிரீமாப்பா இது. நான் எங்கேயுமே சரி ஃபாரினில் கிடைக்கல. இந்த ஷாப்பில் வெரைட்டி எத்தனை வெரைட்டி பாருங்கள். 3, 6, 8, 16, 16 variety of ice cream. Very cute இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. குளு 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 குளுன்னு மனசுக்கு. நம்ம பழைய ரயில் நிலையத்தை பார்த்தோம், ரயில்ஸ் எல்லாம் பார்த்தோம், இப்போ ஐஸ்கிரீம் பார்த்தோம். நாங்கள் ஒரு ஃப்ரெண்டு ஷாப்புக்கு போனோம். அருமையாக, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஓகேவா? ரொம்ப நல்லா இருக்குல்ல. அங்கே எதிர்பார்த்தோம், அவங்க நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க ஆண்டி, எங்கள் கடைக்கு வந்திருக்கீங்கன்னு. அவங்க வியாபாரம் தானே பார்ப்பாங்க, அவங்க சொல்லலை. ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குல்ல. அது அந்த இதை எடுத்துகிட்டு வரேன், முடிச்சிடுறேன். வெரி நைஸ் இல்லை, சூப்பர் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். சுப்பு, அந்த லாஸ்ட் அதே தானே சுப்பு, இதே தானே? 1 2 3 4.
அது வேற. அதாவது ஒன்னொரு டாப்பிக்கும் ஒன்று ஒன்றா, ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணலாமா? ஒன்று ஒன்று. Sugar free and what do you have, like a cherry topping? Yeah.